ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
பைரவி, என்னம்மா வந்தவங்கெல்லாம் வயிறார சாப்பிட்டு போனாங்களா? எல்லாரையும் நல்லா கவனிச்சிங்களா இல்லையா? அத்தை, அதை விட இன்னும் என்ன வேலை இருக்க போகுது? எல்லாரையும் நல்லபடியாக கவனிச்சேன் அத்தை. பையனுக்கு கல்யாணம் ஆனதில் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா? பின்ன கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு எத்தனை வருஷம் காத்துன்னு இருந்தது. இங்கம்மா நம்ம பசங்கெல்லாம் கிளம்பிட்டாங்களா என்ன? ஆமாம் அத்தை, அண்ணி அண்ணா எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ பொண்ணு மாப்பிள்ளை மட்டும்தான் இருக்கிறது.
தங்கச்சிமா,
ஆ சொல்லுங்கண்ணே.
அடுத்து அடுத்து என்னம்மா எனக்கு தெரியல. நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போகணுமா இல்ல அங்க கூப்பிட்டுன்னு போகணுமா, என்ன செய்யணும்னு தெரியலம்மா. டேய் பாஸ்கர், நீ எதுக்குடா அதை பத்தி எல்லாம் தலைக்கு எடுத்துக்கிற? பைரவி எல்லாத்தையும் பாத்துக்குவா. இல்லண்ணா, எது செஞ்சாலும் முறையா செய்யணும் இல்ல? இந்த முறைலாம் எனக்கு தெரியல. ஸ்ரீயோட அம்மா இருந்தா எல்லாம் பார்த்து பார்த்து செய்வா. இப்ப என்ன செய்யணும்னு தெரியலண்ணா.
பாஸ்கர், அதான் பொண்ணை கட்டி கொடுத்துட்டேல, இனி நீ டென்ஷன் இல்லாமல் இருப்பா, எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். ஆமாம் அண்ணே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு தான் போகணும். போய் பசங்களுக்கு பாலும் பழமும் கொடுக்கணும் அண்ணே. அது முடிஞ்சுதான் மறுவீடெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நிதானமாக பார்த்துக்கலாம்.
சரிம்மா, அப்போ மறு வீட்டுக்கு நான் போய் எல்லாம் ரெடி பண்ணட்டா?
ஐயோ அண்ணன், அது இன்னைக்கு இல்லை விடுங்க. நீங்கள் இப்போ நம்ம கூட வீட்டுக்கு வாங்க, நான் என்னைக்குன்னு சொல்கிறேன், அன்னைக்கு கூப்பிட்டுன்னு போங்க உங்கள் பொண்ணையும் மாப்பிள்ளையும்.
சரிம்மா தங்கச்சி. பாஸ்கர் நீ வா, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பலாம். நீ எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகுற, டென்ஷன் இல்லாம இருவா. ம் சரிங்கண்ணா, நீங்க பேசின்னு இருங்கம்மா, அவன் டென்ஷனா இருக்கிறான், நான் கொஞ்சம் வெளியே கூப்பிட்டுன்னு போயிட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை. அப்போது பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிட்டுன்னு நம்ம கிளம்பலாமா? கிளம்பலாமா? அதுக்கு முன்னாடி ஆமாம், சாயங்காலத்துக்கெல்லாம் என்னம்மா பண்ணுறது? அத்தை, இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ரீ பாப்பா வேற படிச்சுன்னு இருக்கால்ல, அவளது ஃபைனல் இயர் இல்லையா, இன்னும் ஒரு ஆறு மாதம், அதெல்லாம் முடிட்டோம். இப்படி சொல்லிட்டா எப்படிம்மா? ஆமாம் அத்தை, இதில் நம்ம தலையிட வேண்டாம். அவங்க ரெண்டு பேரும் பார்த்து என்ன பண்ணுறாங்களோ பண்ணிக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சு கிறிஷ் கூட இதுக்கு சம்மதிக்க மாட்டான். அவள் படிப்பு முடியட்டும், அப்புறமா பார்க்கலாம். நீ சொல்கிறதும் சரிதான் பைரவி. முதல்ல படிப்பு படிப்பு இருந்தால் தான் இந்த காலத்தில் எல்லாமே. ஆறு மாதம் தானே, பரவாயில்ல விடு. ஆமாம்மா, படிப்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை.
கரெக்டாக சொன்ன பைரவி. பார், அந்த காலத்துலலாம் எங்களை எப் எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்கல, எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. அந்த விஷயத்தில் நான் கொடுத்து வச்ச வார்த்தை கஷ்டமோ நஷ்டமோ எங்கள் அப்பா அம்மா என்ன படிக்க வச்சுட்டாங்க.
அத்தை, நான் ஒருத்தி இங்கே இருக்கிறேன்றதை மறந்துட்டு என்ன எல்லாரும் மகளிர் மாநாட்டை நடத்தின்னு இருக்கீங்க?
ஹேய் ஸ்ரீ, நீ எங்க இங்கே இங்கே என்ன பண்ணுற? எங்கே உன் புருஷன்?
ம், அவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசின்னு இருக்காரு. ஆமாம் அத்தை, அப்பா எங்கே காணோம்? நான் இல்லாமல் அப்பா இனிமேல் எப்படி இருக்க போகிறாரோ தெரியல அத்தை. எனக்கு நினைக்கவே ரொம்ப கவலையாக இருக்குது அத்தை. நான் வேணும்னா எங்கள் அப்பா கூடவே தங்கிக்கிட்டா?
இன்னும் நீ வளரவே இல்லைன்றத அடிக்கடி நிரூபிச்சிடுற ஸ்ரீ. நீ உங்க அப்பா கூட தங்கவா? என் பையனுக்கு ஒன்று கட்டி வச்சிருக்கேன்.
அவர் தனியாக இருக்குவார்ல, பாவம் இல்லை எங்கள் அப்பா.
அப்போ நீ உங்க அப்பா கூட போயிட்டா என் பையன் தனியா இருக்குவானே, என் பையன் பாவம் இல்லையா? உங்க அப்பா எங்கேயும் போல, இங்கே தான் இருக்கிறாங்க. அடிக்கடி உன்னை வந்து பார்க்க போறாங்க. நீயும் அடிக்கடி போய் பாரு. ஆமாடா, கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும், அப்புறமா பழகிடும்.
இன்னைக்கு அப்பா நம்ம கூட தானே தங்குவார்?
ம் ஆமாம், நம்ம கூட தான் தங்குவார். ரெண்டு நாள் கழிச்சு நீ உங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டு வா.
நிஜமாவா?
ம், உங்கள் அப்பா வீட்டு விருந்துக்கு நீயும் கிருஷும் போயிட்டு வாங்க.
அங்கே நான் ஒரு வாரம் தங்கிட்டா?
தாராளமாக. உன் புருஷன் ஒத்துக்கனா எவ்வளோ நாள் வேணாலும் ரெண்டு பேரும் அங்கேயே தங்கிக்காங்க.
ம் சரி அத்தை, நான் கிறிஷ் கிட்ட கேட்குறேன். அம்மா ஸ்ரீ, இவ்வளவு நாள் கிறிஷன் சொன்னா சரி, இனிமே அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது. புருஷனை பேர் வச்செல்லாம் கூப்பிடக்கூடாது.
ஆமாடா, நீங்கள் தனியாக இருக்கும்போது எப்படி வேணால் கூப்பிட்டுக்கோ. இப்படி எல்லாரும் முன்னாடியும், அதுவும் பெரியவங்கெல்லாம் இருக்கும்போது புருஷன் அப்படி பேர் சொல்லி கூப்பிடாத.
ம் சரி பாட்டி.
சரி வாங்க, எல்லாம் வீட்டுக்கு கிளம்பலாம். டேய் தமிழ்.
என்னம்மா, என்ன ஆச்சு? எதுக்கு இவ்வளோ கோவம்?
என்னது கோவமா? நீ பண்ணி வச்சிருக்கிற காரியத்துக்கு என்ன பண்ணிட்டோன்னு தெரியல.
அப்படி என்னம்மா பண்ண நான்?
என்ன பண்ணியா? டேய், ஸ்வேதா கிட்ட என்னடா சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலை. நானும் என் பொண்டாட்டியும் பேசினந்தா அதை ஒட்டு கேட்டுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிட்டா. அதுக்கு நான் என்ன செய்ய?
டேய் என்னடா இவ்வளோ கூலா பேசுற? இது என்ன சாதாரண விஷயமா?
அதுக்கு இப்போ என்ன பண்ணலான்றீங்க?
என்னடா உன் பொண்டாட்டியால குழந்தை பெத்துக்க முடியாதாமே, நீ இவ்வளவு சாதாரணமா சொல்ற?
சரி, அதுக்கு இப்போ என்ன செய்யலான்றீங்க?
மொத அவளை தலை முழுகிட்டு ஸ்வேதாவை கட்டிக்கிற வழியை பாரு.
சாரிம்மா, அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் முடியாது.
தமிழ், இங்க பாருடி, மொத என் வீட்டை விட்டு வெளியே போ.
என் பையன் உன்னை Love பண்ணுறான்ற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் உன்னை என் மருமகளாக்க ஒத்துக்கினேன். அழகா இருந்தா மட்டும் போதுமா?
அம்மா ப்ளீஸ்.
என்னடா அம்மா, இங்க பாருடி, உன் பேர் கூட என்னன்னு எனக்கு தெரியல. ஒழுங்கு மரியாதையும் என் வீட்டை விட்டு போயிடு.
இங்க பாருங்கம்மா, என் பொண்டாட்டியை இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற உரிமை என்ன தவிர இன்னும் யாருக்கும் இல்லை.
இந்த விஷயம் தெரிஞ்சு இனி ஒரு காலமும் அவளை நான் என் மருமகளா ஏத்துக்க மாட்டேன்டா.
ஆனா எனக்கு இவ்வளோ தவிர வேற யாரையும் நான் பொண்டாட்டியை ஏத்துக்க மாட்டேன். உங்களுக்கு நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா நாங்க தனி கொடுத்துன்னு போய்க்கிறோம்.
பாத்தியாடா, ஊமை மாதிரி இருந்துக்கிட்டு உன் வாயாலே தனி கொடுத்தனம் போகணும்னு சொல்ற மாதிரி பண்ணிட்டா.
ஐயோ அத்தை, நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லலை அத்தை.
வாயை மூடுறி அத்தையும் அத்தை.
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு என்ன, நான் சந்தோஷமா இருக்கணும் அதுதானே. இவ கூட இருந்தாதான் நான் சந்தோஷமா இருக்குவேன். அப்புறமா உங்களுக்கு பேர பசங்களை பார்க்கணும். நாங்கள் ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிறோம்.
என்னடா பேசுற? ஆயிரம் தான் குழந்தைய தத்தெடுத்தாலும் அது உங்க குழந்தைன்னு ஆயிடுமா? இந்த வீண் பேச்செல்லாம் எதுக்கு? இங்க பாருடி, முத என் வீட்டை விட்டு வெளியே போ. இனி என் பையனோட வாழ்க்கையிலே இருக்காத.
சரிங்க அத்தை.
மோனி,
நானும் உங்களுக்கு அப்பத்துலேருந்து அதை தானே சொல்லின்னு இருக்கேன். நான் உங்களுக்கு வேண்டாங்க. உங்கள் அத்தை பொண்ணு இருக்குல்ல, நீங்கள் அவங்களே கட்டிக்கங்க. நான் எதுக்கும் யூஸ் இல்லை.
அப்போ நீ என்னை துரத்தி துரத்தி Love பண்ணதெல்லாம் பொய்யா? நீ என் மேலே வச்ச அன்பு பொய்யா மோனி? நீ எப்படியோ தெரியல, ஆனால் நான் உன் மேலே உயிரையே வச்சிருக்கேன்டி. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நம்மளுக்கு குழந்தாலாம் ஒரு பொருட்டே இல்லை தெரியுமா?
உங்களுக்கு வேணா அப்படி இருக்கலாங்க, ஆனால் சொசைட்டியில் அப்படி ஏற்றுக்குவாங்களா? ஏன் சொசைட்டி? உங்கள் அம்மாவே நம்மளை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, முக்கியமாக என்ன ஏற்றுக்க மாட்டேன்றாங்க.
இப்போதானடி நம்மளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஏன்னோ பத்து வருஷம் ஆன மாதிரி பேசுறீங்க எல்லாரும். நம்மளுக்கு இன்னும் வயசு இருக்கு, ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்.
இல்லை வேண்டாம் தமிழ், எதுக்கு சும்மா காசு வேஸ்ட் பண்ணினேன்? உங்களுக்கு தான் உங்கள் அத்தை பொண்ணு இருக்காங்கல்ல, நீங்கள் அவங்களே கட்டிக்கோங்க. நான் இதில் எந்த வருத்தமும் பட மாட்டேன். இன்ஃபேக்ட் நான் சந்தோஷம்தான் படுவேன்.
நீ வேணும்னா சந்தோஷப்படலாம், நான் சந்தோஷமா இருக்க முடியாது. நீ இல்லாம நான் சந்தோஷமா இருக்க முடியாது மோனி.
இது சம்மந்தி அம்மா மனசாட்சி இல்லாம என் பொண்ணை எப்படி வேதனைப்படுத்துது. சம்மந்தி அம்மா, என்னது சம்மந்தியா? உன் பொண்ணே எனக்கு தேவையில்லைன்றேன். உன்னோட சம்மந்தி முறையெல்லாம் யாருக்கு தேவை? முதல்ல உன் பொண்ணை கூப்பிட்டுன்னு இங்கேருந்து வெளியே போ. சம்மந்தியம்மா, நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? ரெண்டு பேருக்கும் இன்னும் வயசு இருக்கு. எனக்கும் மோனிஷா கல்யாணம் முடிஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு தான் சம்மந்தி பிறந்தா. அவளுக்கும் அதே மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் பேசாதீங்க சம்மந்தி. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அவ புகுந்த வீட்டில் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா நீங்கள் விட்டுருவீங்களா? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? என் பொண்ணை இப்படியெல்லாம் பண்ணாதீங்க சம்மந்தி.
அத்தை, நீங்கள் அழுவாதீங்க. எங்கள் அம்மா சொல்கிறதுனால நான் மோனிஷாவெல்லாம் ஒன்றும் வீட்டை விட்டு அனுப்பிட மாட்டேன். வேற எந்த பொண்ணையும் காட்டவும் மாட்டேன். இந்த ஜென்மத்தில் எனக்கு பொண்டாட்டின்னா அது மோனிஷா மட்டும்தான். நீங்கள் அழுவாதீங்க அத்தை.
ஆமாடா, உனக்கு என்ன தவிர எல்லாருமே நல்லவங்க தான், அப்படிதானே?
இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு என்ன பேரனோ பேத்தியோ வேணும் அதானே?
ஆமாடா, தத்தெல்லாம் எடுக்கக்கூடாது.
சரிம்மா, எப்படியோ ட்ரீட்மெண்ட் பண்ணியேன்னா நீங்கள் கேட்டதை கொடுத்துட்றோம். எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
தமிழ்,
நீ பேசாத, நீ என்கிட்ட பேசவே பேசாத. என்னை விட்டு போறான்னு அவ்வளோ ஈஸியாக என்னை விட்டு கொடுக்குற இல்லை, பேசாத என்கிட்ட. அத்தை, அவளுக்கு என்ன வேணுமோ பார்த்து பண்ணுங்க. எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
தமிழ்,
இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு எண்ணி ஒரு வருஷம்தான் டைமு. அதுக்குள்ளேயே இவ புள்ள பெக்கல என் அண்ணன் பொண்ணை கட்டி இவளை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன். என்னடி, என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? டாக்டர் என்னதான் சொன்னாங்க? நாளைக்கு ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர் கிட்ட போய் உடம்பு நல்லா செக் பண்ணணும். வா, வந்து ஏதாவது சாப்பிடு.
இந்த தமிழ் ஏன் என் மேலே இவ்வளோ கோவப்படுறாரு? இவருக்கு நல்லதாகட்டும் தானே நான் அப்படி சொன்னேன்.